மற்ற நேரத்திலெல்லாம் சமூக நீதி, ஈவேரா மண்ணு இதெல்லாம் நீட்டி முழங்க முடிந்த இந்த முதலமைச்சரால் ஏன் இது குறித்து ஒரு அறிக்கை கூட விட முடியவில்லை? தீர்வை, நிரந்தர தீர்வை எப்படி காணலாம் அப்படின்னு ஒரு அனைத்து கட்சி கூட்டமாவது கூட்டினாரா? ஏன்னா அவருக்கு அக்கறை அவ்வளவுதான். இப்படியே இருந்தால்தான் இவர்கள் வாக்கு வங்கி அரசியலை செய்ய முடியும். அதனால் இவர்கள் அதை தொடர்ந்து செய்வார்கள். இதற்கு யாரு ஊதுகுழலாக இருக்கக்கூடியவர்கள்? யாரு? தொங்கு சதைகள். யாரு? இந்த கம்யூனிஸ்ட் vck Thirumavalavan, கட்ட பஞ்சாயத்து திருமாவளவன். மற்ற எல்லா விஷயங்கள் குறித்தும் பேசக்கூடிய ஸ்டாலின் ஏன் இது குறித்து இதுவரையில் வாய் மூடி இருக்கிறார்? அவர்கள் அமைச்சர்கள் செல்கிறார்கள், அவசர அவசரமாக இந்த அமைச்சர்கள் போய் இந்த அமைச்சர்கள் பேச்சை அந்த பெற்றோர்கள் கேட்கவில்லை என்ற உடனே அவசர அவசரமாக கனிமொழி தரவிறக்கம் செய்யப்படுகிறார். அதற்கப்புறம் கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கு பெயர் போன நம்ம திருமாவளவன் அங்கே அனுப்பப்படுகிறார். நீ முதல்வர் ஆனால் கூட தடுக்க முடியாது இல்லை, நீ சொன்னவர், நீ ஆதரித்தவர் இன்றைக்கு முதல்வராக இருக்கிறார். அவரை பார்த்து கேள்வி கேட்பதற்கு உனக்கு துப்பு இருக்கா? திமுகவுக்கு ஒரு பழக்கம் உண்டு. அதிமுக அவிழ்த்து போட்ட கோமணங்களை எடுத்து தலைப்பாகையாக கட்டிக்கொள்வது என்பது திமுகவுக்கு வழக்கம். அவ்வாறு அவிழ்த்து போட்ட கோமணம் தான் பேட்ட ரவுடி சேகர்பாபு, இந்த செந்தில் பாலாஜி, KKSSR, Raghupathi எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். சுற்றறிக்கை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், இதற்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரலாமா, பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வரலாமா அப்படின்னு நீங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள் என்பதற்கு இதுவரையில் தமிழக முதலமைச்சரிடமிருந்து எந்த கருத்தும் போகவில்லை என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது என்று பதிவு செய்கிறார் திருமாவளவன்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரீசெண்டாக அஜித்குமார் டெத்துக்கு அப்புறம் தமிழ்நாடே பரபரப்பு கொண்டாடுந்து கவின்குமார் அவரோட வந்து ஆணவ படுகொலை. அதுக்கு வந்து ஆணவ படுகொலைக்கு ஒரு தடுப்புச் சட்டம் வேணும்னு இப்போ எல்லாமே கேட்குறாங்க. இப்போ உண்மையிலேயே ஆணவ கொலைக்கு தடுப்புச் சட்டம் தமிழ்நாட்டில் இல்லையா?
இல்லை, இருக்கிற சட்டத்தை நீங்கள் சரியாக அமல்படுத்துகிறீர்களா? இதுதான் கேள்வி. சரியா? இப்போ இது வந்து ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லப்படுகிறது, சாதி ஆணவ கொலை அப்படின்னு வருதுன்னு வைங்களேன். இருக்கிற சட்டத்தையே நீங்கள் சரியாக முறையாக பயன்படுத்துகிறீர்கள் என்றால், இந்த நிலைப்பாடுகளில் நீங்கள் உண்மையாக இருப்பீர்கள், நேர்மையாக இருப்பீர்கள் என்றால் இந்த பிரச்சனை குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. இப்போ உதாரணத்திற்கு இதுவரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் இது குறித்து ஏதாவது பேசியிருக்கிறாரா? ஏன் பேசல? ஏன் வாய் திறக்கல? மற்ற எல்லா விஷயங்கள் குறித்தும் பேசக்கூடிய ஸ்டாலின் ஏன் இது குறித்து இதுவரையில் வாய் மூடி இருக்கிறார்? அவர்கள் அமைச்சர்கள் செல்கிறார்கள், அவசர அவசரமாக இந்த அமைச்சர்கள் போய் இந்த அமைச்சர்கள் பேச்சை அந்த பெற்றோர்கள் கேட்கவில்லை என்ற உடனே அவசர அவசரமாக கனிமொழி தரவிறக்கம் செய்யப்படுகிறார். அவர் வந்த உடனே அவர் பேச்சுவார்த்தைக்கு அனுப்பப்படுகிறார். அதற்கப்புறம் கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கு பெயர் போன நம்ம திருமாவளவன் அங்கே அனுப்பப்படுகிறார். இவர்களெல்லாம் பேசி முடித்ததற்கு அப்புறம் அவங்க ஒரு சொல்யூஷனுக்கு வராங்க. அப்போ இத்தனை நாட்கள் அப்போது இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது முதலமைச்சர் ஏன் வாய் மூடி இருக்கிறார்?
மற்ற நேரத்திலெல்லாம் சமூக நீதி, ஈவேரா மண்ணு இதெல்லாம் நீட்டி முழங்க முடிந்த இந்த முதலமைச்சரால் ஏன் இது குறித்து ஒரு அறிக்கை கூட விட முடியவில்லை? ஏனென்றால் ஒரு அறிக்கையை விட்டால் இன்னொரு சாதியினர் அவர்கள் தங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள் என்று கருதுகிறார். அப்போ ஒரு சராசரி அரசியல்வாதியாக ஒருவர் முதலமைச்சர் பதவியில் அமர்ந்திருந்தால், அது எந்த அரசியல்வாதியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அமர்ந்திருந்தால்
இதே தான் சீமான் சொல்றாரு. இந்த விஷயத்துல வாக்கு வங்கிக்காக பயப்படக்கூடாது.
அதனால் நீங்கள் உட்கார்ந்துட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. கொல்லப்பட்டவன், கொலை செய்யப்பட்டவன் அது ஒரு தலித் சமூகத்தைச் சேர்ந்தவன், பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவன், செல்வ செழிப்பில் வந்து அவர்கள் பன்மடங்கு உயர்ந்தவர்கள். நான் சொல்றது பொருளாதாரத்தில் பன்மடங்கு உயர்ந்தவர்கள். யாரு? இந்த பெண்ணுடைய குடும்பத்தை விட பன்மடங்கு உயர்ந்தவர்கள் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும். அப்படின்ற நிலையிலும் இந்த கொலை நடந்திருக்கிறது என்றால் இந்த சமூகத்தில் புரையோடி போயிருக்கின்ற வேறு ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த பிரச்சனையை நீங்கள் மடைமாற்றம் செய்வதற்கு நீங்கள் பிராமணர்களை குறை சொல்வது, இல்லை வாயை மூடி இருப்பது, இதனாலெல்லாம் நீங்கள் வந்து இதை நீங்கள் நீக்க முடியாது.
இல்லை அவர்கள் மறுபடியும் பிராமண எதிர்ப்பு பிராமண எதிர்ப்புன்னு சொல்லி இடைநிலை சாதிகள் தான் அதிகமாக இந்த ஆணவ கொலையில் ஈடுபடுகிறார்கள்.
இல்லை, நான் இடைநிலை இல்லைங்க, அதான் சொல்கிறேன், நான் இடைநிலை சாதி பிராமணர்கள் இப்படியே நான் பார்க்கல.
இவர்களை ஊக்குவிப்பதே திராவிட கட்சிகளின் கொள்கையா இருக்கா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சம்பவம் நடக்குது. இப்போ அந்த சம்பவம் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட் கிடையாது. ஐசோலேட்டட் இன்சிடென்ட்னா ஆங்கிலத்தில் சொல்கிறோம். ஐசோலேட்டட் இன்சிடென்ட்னா ஒரு தனியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 495 சாதி சம்பந்தப்பட்ட படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறது. எங்கே? இந்த 2021லேருந்து இப்போ வரைக்கும் தென் மாவட்டங்களில், அது முக்கியமாக திருநெல்வேலி பகுதியில் மட்டும்னு வச்சுப்போம்.
ஆமாம்.
அப்போது இவ்வளவு படுகொலைகள் நடக்கும் பொழுது நீங்கள் அதை தீர்ப்பதற்கு நீங்கள் என்ன வழியை வைத்திருக்கிறீர்கள்? இதுக்கு ஒரு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் என்ன புடுங்கிட்டு இருக்காரு? எங்கே கருணாநிதி சிலையை வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காரா? இல்லை ஒரு பள்ளியில் ஒரு கல்லூரியில் ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு மாணவன் தாக்கப்படுகிறான். என்ன, அவன் அந்த கல்லூரியில் விளையாடும் பொழுது, அந்த பள்ளியில் விளையாடும் பொழுது அவன் வந்து ஜெயிச்சிடுறான். இந்த ஒரே காரணத்திற்காக கபடி போட்டியில் ஜெயிச்சிட்டான் அப்படின்னா அந்த காரணத்துக்காக அவன் பேருந்திலேயே வைத்து தாக்கப்படுகிறான். கல்வி அமைச்சர் என்ன செய்தார்? போனாரா? அந்த மாணவனுக்கு துணை நிற்பேன் என்று நின்றாரா? போக மாட்டார். ஏன்னா அவருக்கு இங்கே உதவாநிதிக்கு சர்வ வழியிலையும் சேவைகள் செய்வதற்கே அவருக்கு நேரம் பத்தலை. அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் தென் மாவட்டங்களில் நடக்கும் பொழுது அங்கே இதற்கான மாற்று என்ன கொண்டு வர வேண்டும் என்று முதலமைச்சர் குறைந்தபட்சம் ஒரு அதிகாரிகள் கூட்டம் நடத்தினாரா? கலெக்டர் எல்லாம் கூப்பிட்டு என்னங்க இப்படி நடக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன செய்யலாம் இதுக்கு சொல்லுங்க அப்படின்னு மாவட்ட கலெக்டர்களை கூப்பிட்டு கூட்டம் நடத்தினாரா? இல்லை காவல்துறையினரை கூப்பிட்டு கூட்டம் நடத்தினாரா?
எதுவுமே கிடையாது. சரி, இதற்கு ஒரு தீர்வை, நிரந்தர தீர்வை எப்படி காணலாம் அப்படின்னு ஒரு அனைத்து கட்சி கூட்டமாவது கூட்டினாரா? அதுவும் கிடையாது. ஏன்னா அவருக்கு அக்கறை அவ்வளவுதான். இது இப்படியே இருந்தால்தான் இவர்கள் வாக்கு வங்கி அரசியலை செய்ய முடியும். அதனால் இவர்கள் அதை தொடர்ந்து செய்வார்கள். இதற்கு யார் ஊதுகுழலாக இருக்கக்கூடியவர்கள்? யாரு? தொங்கு சதைகள். யாரு? இந்த கம்யூனிஸ்ட், இந்த vck திருமாவளவன், கட்ட பஞ்சாயத்து திருமாவளவன். அப்புறம்
நான் முதல்வர் ஆனா கூட இந்த ஆணவ கொலையை தடுக்க முடியாதுங்கிறார். இதுக்கு முன்னாடி வந்து திருமாவளவன் அவர்கள் இதுக்கு முன்னாடி லாக்அப் டெத்தி நான் முதல்வர் ஆனாலும் தடுக்க முடியாதுங்கிறார்.
யாரு?
இப்ப வந்து முதல்வர் பதவி வந்து
ஏன் அதான் நீ எதுவுமே பண்ண, அதுதாங்க நான் சொல்றேன், நீ முதல்வர் ஆனால் கூட தடுக்க முடியாது. இல்லை, நீ சொன்னவர், நீ ஆதரித்தவர் இன்றைக்கு முதல்வராக இருக்கிறார். அவரை பார்த்து கேள்வி கேட்பதற்கு உனக்கு துப்பு இருக்கா? அவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. தடுக்க முடியுமா முடியாதான்ற புரிதல் அதுக்கப்புறம் ஏற்படுத்திக்கலாம்.
அப்படி தவறு வந்து
குறைந்தபட்சம் கேள்வியாவது கேட்டியா? நேற்றுக்கு சொல்றாரு, எனக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. என்ன அதிர்ச்சியாக இருக்கிறது? மத்திய அரசாங்கத்துக்கு வந்து சாதி ஆணவம் கொலைகள் எதிராக சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் மோடிக்கு கடிதம் எழுதினேன். பிரதமர் மோடிக்கு நான் கடிதம் எழுதிய பொழுது பிரதமர் மோடி தரப்பிலிருந்து எனக்கு வந்த தகவல் என்ன? அவர்கள் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள், சுற்றறிக்கை அனுப்பி வைத்திருக்கிறார்கள், தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், இதற்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரலாமா, பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வரலாமா அப்படின்னு நீங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள் என்பதற்கு இதுவரையில் தமிழக முதலமைச்சரிடமிருந்து எந்த கருத்தும் போகவில்லை என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது என்று பதிவு செய்கிறார் திருமாவளவன். இப்ப சொல்லுங்க, உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, கண்ட்ரோல் பண்றதுக்கு மத்தியிலிருந்து ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு கருத்தை கூடவா தெரிவிக்க முடியாது? அப்ப அதுல அப்பட்டமா சாதி அப்படின்னு இருக்குன்னு புரியுதா? சாதி அரசியல் என்பது இருக்குன்னு புரியுதா? இது இருக்கிற வரைக்கும் இது எப்படி தீரும்? இந்த அரசியல்வாதிகள் தான் இந்த தமிழ் சாதி ஒரு சாபக்கேடு கிடையாது. இந்த அரசியல்வாதிகள் தான் இந்த சமூகத்திற்கு ஒரு சாபக்கேடு. இவர்கள் இருக்கின்ற வரையில், இவர்களுடைய சுயநலம் இருக்கின்ற வரையில் சத்தியமாக இதற்கு தீர்வு வராது. நான் அந்த விஷயத்துல திருமாவளவன் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறேன்.
சார், இப்போ அஜித்குமார் டெத்து வந்தப்பையும் கூடவே எல்லா புகைப்படத்திலையும் எல்லாத்துலையும் ஹரிநாடார் இருந்தார். இப்போ இதுலையும் வந்து vck திருமாவளவன் இருக்காரு, ஜான் பண்ணி அவர் வந்திருக்காரு. அதாவது ஒரு இஷ்யூ நடந்துச்சுன்னா அந்த சமூகத்தாளர்களே அவங்களோட பிரதிநிதியை அப்பாயின்மெண்ட் பண்றாங்க.
இல்லை, அந்த சமூகத்தால் வரதை நான் வந்து வரவேற்கிறேங்க. ஏன் வரவேற்கிறேன் அப்படின்னா, நான் இப்பவும் சொல்கிறேன், ஒரு தலித் சமூகம் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு உரிமை குரலாக ஒரு தலித் இருப்பதைத்தான் நான் வரவேற்பேன். மற்றவர்கள் பேசுவதை நான் வரவேற்கவே மாட்டேன். ஏன்னா நீங்கள் என்ன பேசினாலும் அவர்களுடைய உண்மையான வலியை நீங்கள் உணரவே முடியாது. ஒரு தலித் தான் அந்த தலித்துடைய வலியை உணர்ந்து அவர் சொல்லக்கூடிய அந்த குரல் தான் உண்மையான குரலாக இருக்க முடியுமே தவிர்த்து, மற்றவர்கள் சொல்லக்கூடிய குரல்னா மேல்பூச்சு உணர்வு, உங்களுக்கு நீங்கள் வந்து உணர்ச்சி வயப்பட்டுட்டீங்க, நீங்கள் சொல்கிறீங்களா இருக்குமே தவிர்த்து உண்மையான உணர்வு அப்படின்றது அவர்களுக்கு தான் இருக்கும். அப்போது ஒரு தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர் தான் அவருடைய பிரச்சனையை முன் வந்து சொல்ல வேண்டும். அவர்கள் சொல்வதற்கான மேடைகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுடைய குரல் மேலும் ஒலிப்பதற்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும். இதுதான் நான் சொல்லக்கூடியது. வெளியிலேருந்து நான் தலித்தியம் பேசுகிறேன்னு சொல்லக்கூடிய மற்ற சாதியினர், அது எந்த சாதியாக வேணா இருக்கட்டும், தலித் அல்லாத மற்ற சாதியினர் யார் பேசினாலுமே அதில் 100% நேர்மை இருக்காது.
அவர்களால் அதை சொல்லவும் முடியாது. இது அவர்களுடைய பிழையே கிடையாது, சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிழை. சரியா? அந்த ஒடுக்குதலை அனுபவித்து வரும் அந்த சமூகம் தான் அதை குறித்து பேச வேண்டும். அவர்கள் பேசினால்தான் அது சரியாக இருக்கும். பட் மற்ற சாதிகள் நீங்கள் எடுத்துக்கோங்க, அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க தாங்க வருவாங்க முதல்ல. ஏன் வந்தால் என்ன தப்பு? முதல்ல அவன் தான் வருவான். மற்றவர்களை வர வேண்டாம்னு சொன்னாங்களா? ஆனால் முதல்ல அவன் வரான், ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் என்ன தப்பு இருக்கு?
வராங்க சார். ஒரு பெருமளவுக்கு மக்கள் போராட்டமா வெடிக்காம இருக்கிற வரைக்கும் அந்த அந்த அந்த
நான் தப்பாக நினைக்கல. அது அரசியல்வாதிகள் சொல்வாங்க. அது அரசியல்வாதிகள், அதான் திருப்பி சொல்கிறேனே, அரசியல்வாதிகள் தான் இந்த சமுதாயத்தின் மிகப்பெரிய சாபக்கேடு. ஏனென்றால் அவர்களுடைய சுயநலத்திற்காக அவர்கள் அதை செய்யத்தான் அதை தான் செய்வாங்க. வேற இது இவர்கள் ஆட்சி, யார் ஆட்சி இருந்தாலும் இதான் நடக்கும். ஆனால் திமுக ஆட்சியில் இது அதிகமாக நடக்குது அப்படின்றதான் நம்ம வந்து எண்ணிக்கை நனவில் சொல்லி முன்வைத்து சொல்கிறோம், இது அதிகமாக நடக்குது.
சார், இப்போ ஜாதி ஒழிப்பை வந்து தலித்தியம் பேசுகிறவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுகிறவர்கள் பேசுறதை விட திராவிட இயக்கங்கள் அதிகமாக பேசும். திராவிட கழகம், வீரமணி அவர்கள் இந்த 4.5 ஆண்டு காலங்களில் அந்த கழகம் வந்து இந்த மாதிரி ஜாதிய படுகொலை நடக்கிறப்பையும் சரி, மக்கள் பிரச்சனையும் சரி, சுத்தமாக குரல் கொடுக்கலையே.
வீரமணியுடைய செயல்பாடு என்ன? இங்கே ஒவ்வொரு ஆண்டும் வந்து கிரகணம் வரும்பொழுது இட்லி சாப்பிடுவார். இதை கடந்து ஸ்டாலினுக்கு ஏதாவது ஒரு விருது கொடுப்பார். இதை கடந்து பிராமணர்களை வசைப்பாடுவதற்கு 4 அறிக்கை கொடுப்பார்.
பன்றிக்கு பூணூல் போடும் போராட்டம் மாதிரி.
இதை தவிர்த்து வேற என்ன வீரமணி செய்திருக்கிறார்? இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்திருக்கிறார்? நான் சொல்றது இந்த 4 ஆண்டுகள். வீரமணியோட பங்கு வேறு விஷயங்கள்ல இருக்கலாம். உதாரணத்துக்கு 69% இடஒதுக்கீடு அப்படின்றது செல்வி ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்ததற்கு முக்கியமான காரணிகளில் ஒன்றாக வீரமணியும் இருந்தார். அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே கிடையாது. அந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம அவரை வந்து பாராட்ட வேண்டிய இடத்துல பாராட்டுவோம்னு வைங்க. பட் நான் கேட்கறது, வீரமணி அவர்கள் மற்ற எந்த விஷயத்திற்கு சமுதாயத்திற்கு வேல்யூ அடிஷனாக இந்த 4 ஆண்டுகள் 4.5 ஆண்டுகளில் இருந்திருக்கிறார்? எதிலுமே கிடையாது. அப்புறம் நீங்கள் அவர் செய்தார் செய்தார்னா என்ன செய்தார்? வியாக்கியானம் பேசுவாங்க. மேடை ஓட்டு பேச சொன்னீர்கள் என்றால் அலங்கார வாழ்க்கையில் இது குப்பை தமிழில் இவர்கள் வந்து ஏதாவது ஒரு வியாக்கியானத்தை பேசுவார்கள். மற்றபடி வேற என்ன செய்திருக்கிறார்கள்? ஒன்றும் கிடையாது.
சார், சமீபத்தில் வந்து அதிமுக விலகின அன்வர் ராஜா திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காரு. அவர் வந்து வந்து அதிமுக ஒருவேளை ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்க மாட்டார், எஸ்பி வேலுமணி அவர்களோ செங்கோட்டையன் அவர்களோ இருப்பாங்க, அவங்களோட சாய்ஸ் அதுவாக தான் இருக்கு அப்படிங்கிறாரு. ஒருவேளை வந்து கூட்டணி ஆட்சி ஆரம்பிச்சா ஒரு அதிமுகவோட வீரியம் குறைஞ்சிருமா சார்?
அதாவது அன்வர் ராஜா திமுகவுக்கு போயிட்டாரு. ஸ்டாலின் தான் வந்து பலம் பொருந்திய ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறார். அதிமுக ஆட்சிக்கு வரப்போகிறதுலன்னு தான் சொல்கிறீங்க. அப்புறம் நீ ஏன் கவலைப்படுற? ஒன்று. ரெண்டாவது, நேற்றுக்கு நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில் இணைந்து, ராமநாதபுரம் திருநெல்வேலி இங்கெல்லாம் போகும்போது இணைந்து அவர்கள் கோவில்பட்டியில் இணைந்து இது கொடுக்குறாங்க.
மக்களை சந்திக்கிறார்கள். அங்கே வந்து அவர் சொல்கிறார், முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வாழ்த்துகிறேன் அப்படின்னு பதிவு பண்ணுறார். யார்? பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன். வேறு என்ன சொல்லணும்? திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கணுமா? நீங்கள் உங்களுடைய இதை பற்றி பாருங்கள். ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவாரா, உதவாநிதி முதலமைச்சர் ஆவாரா, துர்கா ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவாரா, இல்லை பின்னாலேருந்து எங்கிருந்தோ வந்து சபரீசன் ஆவாரா? இதுதான் கேள்வி, வைக்கப்பட வேண்டிய கேள்வி. திமுக ஆட்சிக்கு வந்தால் உதவாநிதியா, ஸ்டாலினா, துர்கா ஸ்டாலினா அல்லது சபரீசனா? இந்த கேள்வியை நீங்கள் அன்வர் ராஜா பதில் சொல்ல சொல்லுங்க.
சார் இப்போ ரீசெண்டாக
யாராவது ஒரு பேரை விடுவிச்சுட்டு இல்லை இவர் ஆவார்னு சொல்ல சொல்லுங்க, தைரியம் இருந்தால்.
சார் நீங்கள் இவ்வளோ சொல்றீங்க சார், அதிமுகலேருந்து மறுபடியும் படையெடுத்து போகிறாங்களே.
யார் என்ன படையெடுத்து போகிறாங்க யாருங்க?
முன்னாள் துணை முதல்வர் ஓபிஎஸ் அவர்களே இப்போ
ஏங்க, ஓபிஎஸ் என்னைக்கு அதிமுகவில் இருந்தார்?
நேரில் பார்த்துருக்காரு.
ஓபிஎஸ் என்னைக்கு அதிமுகவில் இருந்தார்?
இன்னும் அதிமுக கரவேட்டி தான் கட்டியிருக்காரு. ஒருங்கிணைந்த அதிமுக வந்து அமைப்போன்னு சொல்றாரு.
அவர் ஏங்க, அவர் அதிமுகவில் இருந்த கரை அது அகற்றப்பட்டு விட்டது. அவருக்கு அற வேட்டி கூட கட்டக்கூடாதுன்னு வேட்டியை தான் உருவிடுச்சு நீதிமன்றம். கொடியையும் போட முடியாது, வேட்டியும் கட்ட முடியாது. நீதிமன்றம் சொன்னதுக்கப்புறம் நீ எப்படி கரை வேட்டியை கட்ட முடியும்? போக வேண்டிய ஒன்றை தான் தூக்கி வெளில போட்டாச்சு, நீ கட்சியிலே இல்லையே.
அது பிஜேபி சார்புனாலும் எடுத்தாரு. மோடியோட அப்பாயின்மெண்ட்டு பிஜேபியோட சார்புனாலும் எடுத்தாரு.
புரியல.
அவரு கிட்டத்தட்ட காவி வெட்டிலாம் கூட கட்டினார்.
அது அவருக்கும் பாஜகவுக்குமான விஷயங்க. நீ காவி போடு, இல்லை நீ காவி துண்டை போடு, முக்காடு போட்டுக்க, அங்கே போய் கமலாலயத்துக்கு வாசல்லே உட்காரு. நாங்கள் அதை ஒன்றும் நாங்கள் தலையிடவே இல்லையே. எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பாஜகவுடன் கூட்டணி, அவ்வளோதான்.
இப்போ காரு அறிவாலயம்லாம் போயிருக்கு.
புரியல.
இப்போ கமலால நீங்க காரு இப்போ அறிவாலயத்தை நோக்கி தான் போயிருக்கு.
அது அறிவாலயத்துக்கு போகுதோ இல்லை அறிவொளிகள் சரணாலயத்துக்கு போகுதோ அது எங்கேயோ போகட்டும். நம்ம கேட்குறது என்ன? பொண்ணதுக்கு வெளில போட்டாச்சு, சரியா? நீ பலாப்பழத்தோட நில்லு, விளாம்பழத்தோட நில்லு, இல்லை மலை வாழைப்பழத்தோட நில்லு, நீ எங்கேயோ நில்லு, அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. நாம் சொல்லக்கூடியது என்ன? அதிமுக பாஜகவுடன் கூட்டணி, எங்கள் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும், அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், இவ்வளவுதான். அதோட முடிச்சாச்சு. திரும்ப திரும்ப நாங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அன்வர் ராஜா போய் திமுக சேர்த்தான் சேரு, இவர் பன்னீர்செல்வம்னு சேர்த்துக்க, நீ எத்தனை பேர் வேணால் சேர்த்துக்க, எங்களுக்கு என்ன வந்தது? இவர்களெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. நாங்கள் வெளியில் தூக்கி போட்டது தானே. திமுகவுக்கு ஒரு பழக்கம் உண்டு, அதிமுக அவிழ்த்து போட்ட கோமணங்களை எடுத்து தலைப்பாகையாக கட்டிக்கொள்வது என்பது திமுகவுக்கு வழக்கம். அவ்வாறு அவிழ்த்து போட்ட கோமணம் தான் இந்த பேட்டை ரவுடி சேகர் பாபு, இந்த செந்தில் பாலாஜி, KKSSR, Raghupathi, இன்னும் சொல்லிகிட்டே போகலாம்.
இத்தனை நாள்
யார்? ஏவா வேலு, ஜெகத் ரட்சகன்.
இத்தனை நாள் உழைத்த தொண்டர்கள் மத்தியில வந்து உடனடியாக ஏடிஎம்கே, அதுவும் எதிர்கட்சியான கொள்கை ரீதியாக எதிர்கட்சியான அதிமுக வந்து உடனடியாக மினிஸ்டர் போஸ்டிங்கே கிடைக்குது சார். எப்படி அது?
அதுதான் சொல்கிறேன். அதை நீங்கள் போய் திமுக நீங்கள் திமுக ஆள் இல்லையா? அது பழக்கடை அன்பழகன் ரொம்ப அழகாக சொல்வார். இந்த ஆள் என்னைக்கு திமுக காரனை வந்து ஆதரிச்சிருக்கான், இவன் ரெட்டை இலையை பச்சை குத்தினவன் தான் பக்கத்தில் வச்சிருப்பான் அப்படின்னு ஸ்டாலினை பார்த்து சொல்வார். யார்? பழக்கடை அன்பழகன், மறைந்த பழக்கடை அன்பழகன் இருக்காரு, அவரெல்லாம் அக்மார் திமுக காரர். அவர் சொல்வார், இந்த ஆள் என்னைக்கு திமுக காரனை ஆதரிச்சிருக்கான்.
கொரோனாவில் என்ன இறந்தா சொன்னீங்க.
ஆமாம், அக்மார் திமுக காரர்.
ஆமாம், ஆமா.
சரியா? அவர் சொல்வார், இந்த ஆள் என்னைக்கு திமுக காரன் ஆதரிச்சிருக்கான் ஸ்டாலின், இவன் வந்து இந்த ரெட்டையிலையை பச்சை குத்திரவன் தான் பக்கத்தில் உரைச்சிருக்கான் அப்படின்ட்டு. அதுதான் அங்கே நிலைப்பாடு.
சார், இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.